Hello friends, welcome back to our Manakolam cooking channel. நீங்கள் கத்திரிக்காய் வாங்கினீங்கன்னா இந்த ரெசிபியை செய்ய மிஸ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக எல்லாருமே பிடிச்சி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் வந்து கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா இந்த மாதிரி சின்ன கத்திரிக்காவாக ஒரே சைஸாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி 6 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இப்போ இதோட காம்பெல்லாம் மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம எடுத்து வச்ச கத்திரிக்காய் எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணியாச்சு. வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். காம்பை வந்து எடுத்துட்டு பின்னாடி இருந்து இந்த மாதிரி ரெண்டு சைடும் பாருங்கள், இந்த மாதிரி நம்ம 4ஆக கட் பண்ணி எடுத்துக்கணும். ஃபுல்லாக கட் பண்ணக்கூடாது, இந்த அளவுக்கு நல்லா முக்கால் தான் கட் பண்ணணும். உள்ளே வந்து செக் பண்ணிக்கோங்க, பூச்சி இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு தான் நம்ம வந்து இதை பண்ணணும். இன்னொன்று வந்து இந்த ரெசிபிக்கு ரொம்ப முக்கியம் வந்து நல்லா பிஞ்சு கத்திரிக்காயை நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச 6 கத்திரிக்காய்க்குமே பூச்சியை செக் பண்ணியாச்சு. இதையும் வந்து முக்கால் அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ அதுக்கு வந்து இங்கே கடாயில் வந்து நல்ல ஒரு அடிகனமான கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெயில் தான் இந்த கத்திரிக்காவை வந்து நம்ம பாயில் பண்ண போகிறோம். நல்லெண்ணெயில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து அந்த கத்திரிக்காய் அதில் கொஞ்சம் ஃப்ரை ஆகி நல்லா வெந்து வரணும். அதனால ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெயாவது தேவைப்படும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகிடுது. இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கருவேப்பிலை வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த இந்த கத்திரிக்காய் எல்லாத்தையும் நம்ம வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த கத்திரிக்காய்க்கு மட்டும் எவ்வளோ உப்பு தேவையோ அது வேகிறதுக்கு அதை மட்டும் நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து நம்ம மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலே வந்து இந்த கத்திரிக்காய் நல்லா வெந்து ரெடியாகணும். இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சு நல்லா வேக வைக்கணும். தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். அந்த எண்ணெயிலே வந்து அந்த கத்திரிக்காய் நல்லா வதங்கி நல்லா வேகணும். இப்போ நம்ம அதை மூடி வச்சிடலாம். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா ரெடியாகட்டும். இப்போ கரெக்டாக வந்து ஒரு 10 நிமிஷம் இருக்குது. நம்ம வந்து இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், கத்திரிக்காய் வந்து எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்குன்னு. நாங்கள் வந்து நடுவில் ஒரு தடவை ஓப்பன் பண்ணி இந்த கத்திரிக்காய் வந்து ஒரு தடவை திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் இந்த மாதிரி வேக வச்சு எடுத்திருக்கோம். அந்த எண்ணெயிலே பாருங்கள், அந்த கத்திரிக்காய் எந்த அளவுக்கு நல்லா வெந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது எவ்வளோ ரோஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு. இதை மட்டும் இப்போ அந்த எண்ணெயை விட்டுட்டு வெறும் அந்த கத்திரிக்காவை மட்டும் நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். நம்ம வந்து இதை லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ண போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம அதை எடுத்து வச்சுருவோம். பார்க்குறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக அவ்வளோ ரோஸ்ட்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ அதே எண்ணெயிலே வந்து நம்ம முதல்ல கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அது வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவைக்காக தான். இந்த கட்டி பெருங்காயம் வந்து ஃபஸ்ட்டு இந்த எண்ணெயிலே நல்லா பொரியட்டும். அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், பெருங்காயம் வந்து நல்லா பொரிஞ்சிடுது. இப்போ இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு கடுகு ஆட் பண்ணிக்கலாம்.
கடுகு நல்லா வெடித்ததும் கொஞ்சமாக வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நம்ம துவரம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். 2 வரமிளகா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் வந்து நம்ம புளித்தண்ணி சேர்க்கலாம். லெமன் சைஸ் புளித்தண்ணி வந்து கரைச்சி வச்சுருக்கோம், அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அந்த புளித்தண்ணி வந்து நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் திக்கான புளிக்கரைசலாக எடுத்து உள்ளே சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நம்ம வந்து புளித்தண்ணி ஆட் பண்ணியாச்சு. ரொம்ப வந்து புளித்தண்ணி விட வேண்டாம். சின்ன லெமன் சைஸில் மட்டும் புளியை வந்து நல்லா இந்த மாதிரி திக்காக கரைச்சி அந்த புளிக்கரைசலை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி வந்து நம்ம கத்திரிக்காய் வேகிறதுக்கு மட்டும் தான் உப்பு போட்டிருந்தோம். இப்போ இந்த குழம்புக்கு வந்து எவ்வளோ உப்பு தேவையோ நம்ம அதை வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் வந்து நம்ம சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை அப்படியே நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த புளித்தண்ணி வந்து இது எல்லாத்தோட சேர்த்துட்டு நல்லா கொதி வரணும். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா எல்லாமே சேர்ந்து கொதிக்கட்டும். பாருங்கள், இந்த புளித்தண்ணி வந்து எல்லாத்தோட சேர்த்து எவ்வளோ அழகாக கொதிச்சு நல்லா இந்த மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சியாக வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வதக்கி ஃப்ரை பண்ணி வச்சுருந்த அந்த கத்திரிக்காய் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இதோட கூடவே வந்து நம்ம கொஞ்சமாக வெல்லத்தையும் சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்ததுக்கப்புறம் எல்லாமே சேர்ந்து ஒரு கொதி வந்தால் போதும். இந்த கத்திரிக்காயில் வந்து இந்த புளித்தண்ணி அந்த எல்லாத்தோட அந்த எசன்ஸ் வந்து நல்லா இறங்கி எல்லாமே சேர்ந்து ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும். நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம், இருக்கட்டும். பாருங்கள், அந்த கத்திரிக்காய் சேர்த்ததுக்கப்புறமும் எல்லாமே சேர்ந்து ஒரு கொதி வருது. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு டிஃப்ரெண்ட் மெத்தடில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை மாதிரி ஒரு தடவை குழம்பு ட்ரை பண்ணுங்கள். எப்போவும் நம்ம வந்து பொடியெல்லாம் வறுத்தரைச்சி பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் சிம்பிளாக எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணலாம். சுட சுட சாதத்தில் வந்து நீங்கள் நல்லெண்ணெயை விட்டு இந்த குழம்பை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும்.
இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். சிம்பிள் மெத்தடில் நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பண்ணியிருந்தோம். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவோட உங்களை நான் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thank you.